Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது எங்கள் வீட்டோட ஹோம் டூர் தாங்க இன்றைக்கி நான் உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது எங்களோட ஹவுஸ் ஓனர் வீடுங்க. நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து நான் வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணதில்லை. இது வந்து என்ட்ரன்ஸு. இது வந்து சின்ன கேட்டு வந்து அது ஹவுஸ் ஓனர் வந்தால் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க ரெண்டு கேட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. கார் வரும்போது அந்த பெரிய டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க தான் அந்த சின்ன கேட்டோட சாவி எல்லாமே அவங்க தான் வச்சுருப்பாங்க. அந்த பெரிய டோரோடைய சாவி மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது என்னென்னா, இதாங்க முக்கியமானது. மேலே தெரியுதா, அதுதாங்க கேமரா சிசிடி. இதில் தாங்க யாரும் வர முடியாது, யாரும் போக முடியாது. யார் வந்தாலும் புதுசாக யாராவது ஒருத்தர் என்னை பார்க்க ரிலேஷன் வந்தால் கூட கால் வந்துடும். அடுத்த செகண்டே எனக்கு இது யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கால் வந்துடும். இது வந்து நம்ம அந்த கேமரா வந்து நம்ம நிற்கும் போதே டக்குன்னு ஆளை பார்த்தோன்னே என்ன பண்ணிடும்னா ரொட்டேட் ஆயிரும். எல்லா சைடும் இது வந்து ரொட்டேட் ஆகும். அதுவும் நம்ம லைட்டாக நம்ம சவுண்டு போட்டுட்டோம் அப்படின்னாவே டக்குன்னு அந்த கேமரா வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் பயந்துக்கிட்டே இந்த இடத்துல வந்து நான் அவ்வளோவா நிற்க மாட்டேன், இங்கே வரவும் மாட்டேன். இது வந்து என்னோடய 3 வீலர் தாங்க. இந்த வண்டியை வந்து ஏற்றுறது இறக்குறது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்கள் இருக்கிற பக்கம் பார்த்தீங்களா, கேட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சந்து, முட்டு சந்து. அதில் வந்து என்னோடய 3 வீலர் இறக்கணும், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா சந்தில் அப்படியே சுவத்துல இடிச்சிரும். முன்னால் போஸ்ட் மரம் வேறு இருக்கா, அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் தான் அதை இறக்கி கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 வாரமாக நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். ஏன்னா வண்டி இல்லாமல் நான் வெளியில் போகவும் முடியாது. அந்த வண்டியை வந்து இன்னொருத்தர் யாராவது ஹெல்ப்போடு தான் வந்து வெளியில் எடுக்கவும் முடியும். ஏதாவது ஒரு அவசரம்னா கூட என்னால் வெளியில் போக முடியாது. ஒரு ஜெயில் கைது மாதிரி தாங்க நான் இருக்கேன். இன்றைக்கி என்னோடய நிலமை வந்து அப்படி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நல்லா இருந்தோம் அப்படின்னா இன்னும் இந்நேரம் நான் எங்கெங்கேயோ போயிட்டு வருவேன். ஆனால் வந்து ஒருத்தர் துணையையோ இல்லை அந்த வண்டியோட துணையோ எதிர்பார்க்குறனால என்னால் அந்த வண்டியை வந்து ஏற்றி இறக்க முடியல. அதனால் நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். வெளியில் இறக்கிட்டோம்னா வெயிலே கிடக்கும், மழையிலே கிடக்கும். அதனால தான் இறக்குறதே இல்லை. நான் சிவகங்கையில் இருக்கையிலலாம் எங்கள் வீட்டு வாசல்லே வந்து வண்டியை நிறுத்திப்பேன், எடுத்துப்பேன். ஏன்னா வந்து நிழலாக இருக்கும் ஃபுல்லாகவே. அதனால் எனக்கும் நல்லா இருந்துச்சு, சேஃப்டியாகவும் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு எனக்கு வண்டி வந்து எடுக்க முடியாதனால நான் எங்கேயுமே போகிறது இல்லைங்க. இந்த 4 செவத்துக்குள்ளே சுற்றி செவர் தான் என்னை சுற்றி, இதுக்குள்ளே தான் இருக்கேன். என்னோடய என்டர்டெயின்மெண்ட்டே இந்த யூடியூப் தான். யூடியூப்பில் வீடியோ போடுறது, வீடியோ பார்க்குறது, அவ்வளோதாங்க. இதாங்க என்னோடய லைஃபு. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி அந்த சந்து இருக்கு இல்லையா, அந்த வழியாக தான் நாங்கள் வர்றது. 2 சந்து இருக்குது. அந்த பக்கத்து ஒரு வழி இருக்குது, இந்த பக்கத்து ஒரு வழி இருக்குது. இது வந்து பாத்ரூம். என்னடா பாத்ரூம்லாம் திறந்து காட்டுறான்னு எதுவும் நினைக்காதீங்க நண்பர்களே. என்ன அப்படின்னா ஷவர் இருந்தது. இந்த ஷவரை பார்த்தோன்னா என்னுடைய குழந்தைங்க இங்கே தான் வாடகைக்கு வரணும்னு ஒரே அழுக. ஆனால் வந்து வாடகைக்கு வரும்போதே 1008 கண்டிஷன் அப்படி இப்படின்னு, அதனாலே பயந்துக்கிட்டு நான் வராமல் இருந்தேன். அப்புறம் வீடே கிடைக்கல, சரின்ட்டு தற்சமயத்துக்கு வந்தாச்சு. இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறது ஹவுஸ் ஓனர் வீடு தான். மேலே வந்து குருவி வந்து நல்லா கூடு கட்டியிருந்ததுங்க. இது வந்து ஸ்லாப்பு போட்டிருக்காங்க. ஏதாவது காய வைக்கிறேன்னா காய வச்சுக்கலாம். நான் தேங்காய் தான் காய வச்சுருந்தேன். இது வந்து பின்னாடி நம்ம பாத்திரம் விளக்குறது, குளிக்கிற தண்ணியெலாம் அதில் வந்து போகிறது மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து அவங்க தான் வச்சாங்க கற்பூரவள்ளியும், அடுத்ததாக வந்து தூதுவளை, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி செடியும் இருக்குது. இது இந்த சைடு பாருங்க. ரெண்டு பக்கமும் வீட்டில் வந்து ரெண்டு சைடும் சந்து இருக்குது. இது கொஞ்சம் அகலமாக இருக்கும். கார் அவங்க நிறுத்திக்குவாங்க முன்னால் வந்தால்.
அந்த சைடு வந்து நாங்கள் போகிறது மாதிரி சின்ன சந்து தான். எனக்கு அந்த சந்தை தான் ஈஸியாக இருக்கும், பிடிச்சிக்கிட்டே நடந்து வந்துடுவேன் சந்தை. இந்த பக்கம் கொஞ்சம் எனக்கு டிஸ்டன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் தாண்டி பாத்ரூம்லாம் தாண்டி அந்த சைடு போகிற மாதிரி இருக்கும். இது பக்கத்தில் ஏற்ற மாதிரி இருக்கிற வீடு எங்கள் வீட்டுக்குள்ளே பொது சுவராக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சிங்கப்பூர் ஆட்சி வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்தே அவங்க சிங்கப்பூர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் வீடு கட்டினாங்க, அதனால் சிங்கப்பூர் ஆட்சி வீடுன்னு சொல்லுவாங்க. இது பக்கத்தில் இருக்கிற வீடுகள். ஆனால் யாரும் யார் வீட்லேயும் பேசுகிறதில்ல. நான் வாடகை நான் உண்டு வேலை உண்டு, யார் இருக்கா என்னன்னு கூட தெரியாது. இன்றைக்கி பக்கத்தில் கூட டெத்தாக இருந்துச்சான், ஆனால் எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நான் கதவை சாத்திட்டு உள்ளே தான் இருப்பேன், யார்கிட்டையும் பேசுகிறது இல்லை. நான் உண்டு வேலை உண்டு, இப்படி தான் பொழுது போயிட்டே இருக்குது. அதனால தான் எனக்கு மைண்டு ஒரு மாதிரி ஆகுது. யார்கிட்டையாவது நம்ம மன கஷ்டத்தை சொன்னாலோ பேசினாலோ தான் நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி இல்லைங்க, நான் அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கேனா, சரி வந்தால் கடையிலேருந்து வந்தால் என்னோடய ஹஸ்பண்ட்டை பேசினாலும் அவங்களும் ஒழுங்காக பேச மாட்டாங்க. என்ன பண்ணுறது, நம்ம லைஃபே அப்படியே முடிஞ்சிச்சு. இது வந்து ஹாலுங்க, எங்கள் வீட்டோட ஹால் நீங்களே பார்த்துருக்கீங்களே. இதுதான் எங்களுக்கு வாடகைக்கு விட்ட போர்ஷன். ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு பின்னால் சின்னதாக இருந்துச்சு, பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ தான் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வந்து பண்ணினாங்க. அதுக்குள்ளே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம் இந்த வீட்டுக்கு. இந்த வீடு கட்டிட்டு அப்புறம் தான் வந்து அந்த வீடு கட்டியிருக்காங்க. இதிலே வந்து இருந்துக்கிட்டு அவங்க வந்து சென்னையில் இருக்கனால இந்த வீடு கட்டி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த வீடு கட்டினாங்களாம். அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டினாங்க. ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் என்ன, ஹாலில் ஒரு செல்ஃப் கூட இல்லைங்க. இது டிவி ஷோகேஸ், ஆனால் ஷோகேஸ் மாதிரி டிவி ஸ்டாண்டு, ஆனால் அதில் டிவி இல்லை. எங்கள் வீட்டில் டிவி இல்லைங்க. இதுவே ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. என்னோடய குழந்தைங்க டிவி இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபோனை கேட்பாங்க, நான் ஃபோனையும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா எதை மாதிரி பண்ணிடுவாங்க, நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் கொடுத்தாலும் என்னோடய கண்ணோட்டம்லாம் அந்த ஃபோனில் தான் இருக்கும், ஆத்தி என்னமோ பண்ணிடுவாங்களோன்ட்டு. இது நம்மளோட கிச்சனுங்க. இதில் தாங்க சமைக்கலாம், வறுக்கலாம், வதக்கலாம், பொரிக்கலாம், சாப்பிடலாம். இதில் தாங்க போகுது என்னோடய லைஃபு. இப்படியே தாங்க போயிட்டுருக்கு. இது வந்து ஃப்ரிட்ஜுங்க, எனக்கு மேரேஜுக்கு வச்ச ஃப்ரிட்ஜு தான். இதோட 10 வீட்டுக்கு மேலே நான் வாடகைக்கு மாறி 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 நல்ல ஃப்ரிட்ஜு, கம்பெனி ஃப்ரிட்ஜு, இப்படியே கிராச் ஆகி கிராச் ஆகி அப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜை பார்த்தோன்னா ஹவுஸ் ஓனர் வந்து நீங்கள் பழைய ஃப்ரிட்ஜு வச்சுருக்கீங்க, அதனால தான் கரண்ட்டு பில் அதிகமாகுது அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, இது வரைக்கும் நான் எத்தனையோ வீட்டில் இருந்து 150 ரூபா 200 ரூபாய் தவிர கட்டினது இல்லை. இப்போ 2500 ரூபா வருது. முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், அமைய மாட்டேங்குது இந்த மாதிரி வசதியாக. இது வந்து கபோர்டு வச்சுருக்காங்க. கபோர்டில் வந்து எல்லாமே வச்சுக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வசதியும் தான் இருக்குது. இது போதும் எனக்கு இந்த வீடு. இது வரைக்கும் நான் இருந்த வீடுகள்லாம் இந்த மாதிரி வசதியாக தான் இருந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஆனால் கபோர்டு இல்லை இது வரைக்கும் இருந்த வீட்டிலலாம். பாருங்கள், கொஞ்சம் ஜாமான் தான் கிடக்கு. என்ன பக்கெட்டில் வந்து மாவு வச்சுருந்தேன், இடியப்ப மாவு காலி ஆயிடுச்சு, வெறும் பக்கெட்டு. அடுத்ததாக வந்து இந்த டின்னில் வந்து என்ன அப்படின்னா கோதுமை மாவு தாங்க அரைச்சி வச்சிருந்தேன். எல்லாமே காலி ஆயிடுச்சு, வெறும் டப்பாவாக தான் கிடக்கு. கொஞ்சமாக தூரில் ஒட்டிகிட்ருக்கு கோதுமை, அவ்வளோதாங்க. இதாங்க அது வந்து பருப்பு ரேஷனில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பருப்பு, அப்புறம் கோதுமை வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறைய கோதுமை வந்துன்னா அரைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுறாங்க. ஒரு மாதம் போடுறாங்க, ஒரு மாதம் இல்லை கிடைக்கலன்றாங்க. இது சர்க்கரை. இதாங்க என்னோடய கிச்சனு. அப்புறம் கீழே இருக்க கபோர்டெலாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருப்பேன். என்னென்னா கீழெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் திங்ஸு, புளி, அப்புறம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மளிகை சாமான்லாம் வந்து கிச்சன்லேயே முன்னாலே வச்சுக்கிட்டேன். எனக்கு புழங்குறதுக்கு தக்கன. என்ன அப்படின்னா இங்கே கபோர்டில் வந்து சட்டியை அடுப்பில் வச்சுட்டு வந்து எடுக்கும்போது ஒரு மாதிரியே கருகிரும். அதனால பக்கத்துலேயே எனக்கு ஓயாமல் நடக்க முடியலன்னு பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்கிறத பாருங்கள். மாவு இருக்குது, அப்புறம் கொஞ்சமாக பழைய குழம்பு இருக்குது, பால் இருக்குது, ஃப்ரிட்ஜில் கவர் கவராக இருக்குது, பூ கொஞ்சம் கிடக்கு வாங்கினது. அப்புறம் தீபாவளிக்கு வாங்கின குலோப்ஜாம் மாவு 2 பேக்கெட்டில் ஆஃபரு, அதில் ஒன்று இருக்குது. சந்தைக்கு வேறு போகலை, காய் இல்லை, வெறும் ஃப்ரிட்ஜாக தான் இருக்குது. 2 இதில் கொஞ்சோண்டு தக்காளி இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. கருவேப்பிலை கொஞ்சம் இது இருக்குது, அவ்வளோதான். இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது, என்ன பண்ணுறது, இருக்கிற வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான். ஃப்ரீசர் அப்படியே தான் இருக்குது. என்னடா லூஸ் மாதிரி இதெல்லாம் எடுத்து வீடியோ எடுக்கிறான்னு நினைக்காதீங்க. என்னோடய ஹோம் டூருங்க. எல்லோரும் ஹோம் டூர் போடும்போது சரி நம்மளும் ஹோம் டூர் போடுவோம், நம்மளோட ஹோம் போடுவோம், நம்ம இருக்க வரைக்கும் நம்மளோட சொந்த வீடு தான் இது. அந்த மாதிரி தான் நினச்சி போட்டுட்ருக்கேன். இப்படி தாங்க கிச்சனில் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு. அப்புறம் வந்து ஒரே ஒரு இதுனா அக்குவாங்க. ஏன்னா இதுதான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப இது. ஏன்னா தண்ணி வந்து இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் தண்ணி காலியாக போச்சு காலியாக போச்சுன்னு டூரில் இருக்கிற போதே மோந்துட்டு வர போவாங்க கம்மாய்க்கு. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எப்படின்னா எங்கள் ஊர் குளத்துல வந்து நாய் ஆடு எல்லாமே அடையுது. பன்னிலாம் நிறையா இருக்கா, அதெல்லாம் போய் தண்ணிக்குள்ளே குடி தண்ணிக்குள்ளே போயிடுது. அது கொஞ்சம் அனீசியாக இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு 5-6 வருஷமாகவே அந்த தண்ணி குடிக்கிறதே இல்லை. தாயை கழிச்சாலும் தண்ணியை கழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அது ரொம்ப பார்க்க அருவருப்பாக இருக்குது. ஆனால் எல்லோரும் அதை தான் குடிக்கிறாங்க. நான் அதுலேருந்து அக்வா தான் ஒரு 5 வருஷமாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இடியப்பங்க. காலையில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக இடியாப்பம். சாதம் செஞ்சேன். கடைக்கு சீக்கிரம் கிளம்பிட்டாங்களா, எதுவும் செய்யலை. சாதம் செஞ்சேன்னா சாதத்தை வந்து டிஃபனில் எடுத்து வச்சேன் குழந்தைங்களுக்குன்னு சொல்லி கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு கட்டி வச்சேன். ஆனால் கொடுத்து விட மறந்துட்டேன், அவ்வளோ அவசரம். அப்புறமா என்ன அப்படின்னா கொஞ்சமாக காலையில் போட்ட காஃபி இருக்குது. நான் 10-11 மணி போல் காஃபி சூடு பண்ணி குடிச்சிடுவேன், எல்லாருக்குமே தெரியும் மேக்ஸிமம். இது வந்து மோர், வீட்டிலேயே பால் வாங்கி தயிராக்குனது. அடுத்ததாக வந்து என்ன குழம்பு அப்படின்னா வெண்டைக்காய் பச்சடி, மண்டின்னு சொல்லுவோம். உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு எல்லா அக்காவையும் போட்டு ஒன்றா கூட்டி வச்சோம் அப்படின்னா அது எங்கள் ஊர் ஸ்டைலு கழனி மண்டின்னு சொல்லுவோம். மண்டி அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி ஊற்றி அதை வந்து குழம்பு வைப்போம், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து இப்படி தாங்க, இதாங்க கிச்சனு. ஆனால் என்ன மனசில் ரொம்ப கஷ்டம் இருக்குங்க. இதே மாதிரியாவது ஒரு நாளைக்காவது என்னைக்காவது இதே மாதிரி இல்லை ஒரு கூரை குடிசை வீடுதாவது எங்களுக்குன்னு சொந்தமாக இருக்கணும். இதாங்க அரிசி இருக்குது, கொஞ்சமாக கிடக்கு. ஒரு கூரை வீடாவது சொந்தமாக இருக்கணுங்க. என்னுடைய எய்மே அதாங்க. கடவுள் வந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டால் சத்தியமாக நான் எதுவுமே பணம் காசு பணம்லாம் நிறைய கேட்க மாட்டேன். எங்களுக்கு இருக்கிறதுக்குன்னு சின்னதாக ஒரு வீடு சொந்தமாக வேணும், அதை தாங்க கேட்பேன். இருக்கிற என்னுடைய கஷ்டம்லாம் இப்போ இருக்கிறதெல்லாம் இருக்க இடம் இல்லாமல் இப்படி வீடு வீடாக தூக்கிட்டு திரியணுமே அப்படின்றதாங்க ஒரு கவலை. எல்லார் கண்ணுக்கு முன்னாடி நல்லா வாழணுன்ற ஒரு வைராக்கியம் இருக்குது என்ன, ஆனால் கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு. இருந்தாலும் நம்பிக்கை இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் வந்து அந்த கனவு வந்து பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாகும் அப்படின்ற மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் வந்து நடக்காதா பழிக்காதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஜாமான் மேலே செல்ஃபில் அடைஞ்சு வச்சுருக்கேங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எனக்கு வச்ச பொருள்லாம் அம்மா வீட்டிலே வச்சுட்டு அண்டா குண்டா எல்லாமே வந்து மிஷின்ங்க. இது எனக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்தாதான். இது என்னது மோட்ரு ஃபிட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா என்னால் காலில் தைக்க முடியாதுல்ல, எங்களை மாதிரி ஹேண்டிகேப்டுக்கெலாம் ஃபிட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இது நம்மளோட பெட்ரூம்ங்க. எங்களோட பெட்ரூம் சின்னதாக இரும்பு கட்டில் தான். இப்படி தாங்க. என்னடா அது வீடியோ எடுக்கிறக்கா வீடெல்லாம் க்ளீனாக வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் எப்போவுமே இப்படி தான் வச்சுருப்பேன், நீட்டாக தான் இருக்கேன். எனக்கு லைட்டாக ஒரு பொருள் கலைஞ்சிருந்தா கூட பிடிக்காது. எங்கள் வீட்டிலே திட்டுவாங்க, எந்த நேரம் வீடு சுத்தமாக இருக்கணும்னு நினைக்காத, குழந்தைங்க இருந்தால் வீடு வந்து கிளைய தான் செய்யும், எல்லாருமே திட்டுவாங்க. ஆனால் ஒரு பொருள் இருக்கிற இடத்த விட்டு வந்துருச்சுன்னா ஒரே கத்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து உடச்சிருவேன். என்னன்னே தெரில, எனக்கு அந்த ஒரு பழக்கம் அப்பையிலேருந்தே இருக்குது. வீடு வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். இது வந்து பூஜை ரூம் இல்லைங்க, பெட்ரூமில் தான் வச்சுருக்கேன். அது என்னென்னா மேற்கு பார்த்துருக்கு, அப்படி இருக்கக்கூடாதான். பாருங்கள், சாமி கும்பிடும்போது கீழே இறக்கி வச்சுட்டு வந்துடுவேன். பாருங்கள், செல்ஃப்லலாம் ட்ரெஸ்ஸை நீட்டாக அடுக்கி அடுக்கி வைப்பேன். ஆனால் என்னோடய குழந்தைங்க டெய்லி எடுத்து கலைச்சி விட்ருவாங்க. இது பீரோல் தாங்க. பீரோல் மாதிரி சும்மா பூட்டாது, ஓட்டை ஓட்டை பீரோல், புது பீரோல் தான். மரம் மேலே விழுந்துருச்சு. ஓட்டி வீட்டில் இருக்கையில் மரம் மேலே விழுந்தது, கீழே பீரோல் கவுந்து உடஞ்சி போச்சு. நான் வீடு வீடாக மாறுறதுனால பீரோல் வந்து எனக்கு வச்ச நான் 3 பீரோல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வரலை. ஏன்னா வீடு வீடாக தூக்கிகிட்டே திரியும் போது அந்த பீரோலும் வேஸ்ட் ஆயிரும். அப்புறம் எப்படி என் மகளுக்கு கல்யாணத்துக்கு வைக்கிறது? அதனால் நான் எடுத்துகிட்டு வரல. மர பீரோலும் 2 காட்ரேஜ் பீரோலும் அம்மா வீட்டில் இருக்குது. நான் இதை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வீடு வீடாக நம்மளே ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை நாடோடி மாதிரி திரியிறோம். அப்புறம் பொருள் அந்த பொருள் வேஸ்ட் ஆயிருமே, இனி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வாங்க முடியுதோ என்னவோ, இருக்கிறத தற்காத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கலைங்க. இதுதாங்க எங்களோட வீடு. பாருங்கள். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து ஃபுல்லாகவே ஒரு ஆணி எதுவுமே அடித்தது இல்லைங்க. அவங்க அடித்து வச்சுருந்தாங்க ஒரு ஆணி, அதில் தான் எங்கள் ஐயாவுடைய ஃபோட்டோ மாற்றி வச்சுருக்கேன். பின்னாடி இருக்குது என்னை வளர்த்து ஆளாக்குன தெய்வம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த தெய்வம் தான் இன்றைக்கி எனக்கு காரணம். எதுவுமே பண்ணலைங்க. ஆனால் பாப்பா எப்படின்னே தெரியல, இந்த சவத்தில் 2 பக்கமும் லைட்டாக லிப்ஸ்டிக் எழுதி வச்சுருக்கா. இது வந்து சுவிட்சு போர்டு. பெட்டில் வந்துட்டோம் அப்படின்னா, பெட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா மேலே இறங்கி சுவிட்சை ஆஃப் பண்ண தேவையில்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த பக்கம் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி. இது வந்து பெட்ரூமில் இருக்க விண்டோங்க. நாங்கள் திறந்ததே இல்லை, இன்றைக்கி தான் உங்களுக்காக திறந்து காட்டுறேன் பாருங்கள். நான் அத்தனை மாதம், நான் 5 மாதம் ஆச்சு குடி வந்து, இன்ன வரைக்கும் நான் திறக்கவே இல்லை. இது வந்து பசங்களோட ஓப்பன் பண்ணால் நான் ஓப்பன் பண்ணதே இல்லை. பக்கத்தில் இருக்க வீடு, பின்னால் அவங்க வீட்டு சேனல் அப்படியே தெரியும். அதனால் நான் பெட்ரூமை திறக்கவே மாட்டேன், அசிங்கமாக தெரியும்ன்ட்டு நான் திறக்கவே மாட்டேன். இது வந்து நம்மளோட காம்பவுண்டு சவரு. இதுக்குள்ளே தாங்க இருக்கேன். என்னோடய லைஃப் எல்லாமே இந்த 5 மாத வாழ்க்கையில் என்னோடய லைஃப் இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தாங்க போயிட்டுருக்கு. சிவகங்கையில் இருக்கையிலலாம் வெளியிலலாம் போவேன், வண்டி எடுத்துகிட்டு பக்கத்தில் அத்தை வீடு இருக்கும், அங்கெல்லாம் போய் பேசிகிட்டு இருப்பேன். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை, இப்படியே தான் என்னோடய லைஃப் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.